அற்ற சக்க ரோகிணியோட கண்ணில் விரலை விட்டு ஆட்டுற முத்து, 30 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாந்த மனோஜ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஒரு தொழிலதிபராக வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற மமதையில் இருந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டுமொத்தமாக ஏமாறக்கூடிய ஒரு தருணம் வந்துருச்சு. ரோகிணி என்ன சொன்னாலுமே அதை அப்படியே கண்மூடித்தனமாக நம்பிட்டு வந்த மனோஜ் இப்போ வீடு வாங்குறதுக்குமே தயாராகிட்டாரு. ஸோ அந்த வகையில் ரோகிணி அண்ட் மனோஜோட பேராசையால் அந்த வீட்டை பற்றியும் அதை விற்கக்கூடியவரை பற்றியும் எந்தவித விசாரணையுமே இல்லாமல் அட்வான்ஸாக 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக அந்த ஏமாற்று கும்பல் சொன்னபடியே மனோஜ் அவருடைய மொத்த குடும்பத்தையும் அந்த வாங்கக்கூடிய புதிய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டார். அதன்படி அண்ணாமலை, விஜயா, ரவி, ஸ்ருதி, மனோஜ் அண்ட் ரோகிணின்னு சொல்லி முதல்ல வந்துட்டாங்க. அவங்க வந்ததும் அந்த ஏமாற்ற கும்பல் கிட்ட மிச்சம் இருக்கிற 25 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டாங்க. அவங்களுமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி எஸ்கேப் ஆகுறதுக்கு உண்டான சரியான நேரம் அப்படிங்கிற மாதிரி அந்த பணத்தை எல்லாமே சுருட்டிக்கிட்டு காரில் கிளம்புறதுக்கு அவசரமாக வெளியே வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் முத்து அண்ட் மீனா பார்த்தீங்கன்னா காரில் வராங்க. அப்படி வரும்போது ரெண்டு காருமே கொஞ்சம் மோதின நிலையில முத்து அந்த கார் டிரைவர் கிட்ட பிரச்சனை பண்றாரு. உடனே ஏமாற்றின அந்த நபர் முத்துவை சமாதானப்படுத்தி மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாரு. உள்ள இருந்து வந்த மனோஜ், நீ வந்த உடனேயே அவங்க கிட்ட ஏண்டா பிரச்சனை பண்ணுன, அவர் தான் இந்த வீட்டு ஓனர், எனக்காக கம்மி பணத்துல கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்து கிட்ட சொல்றாரு. என்னது இவர் தான் ஓனரா, இவ்வளோ பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற மாதிரி சொல்ற, அப்புறம் ஏன் வாடகை காரில் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட கேட்குறாரு. உடனே மனோஜுக்குமே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஆனால் ரோகிணி, விஜயா அண்ட் மனோஜ் முத்து சொல்றதை பெருசாக எடுத்துக்காம வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜோசிக்காரரை வர வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய 3 பேரையும் சேர்த்து ரோமையா அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில ஒட்டுமொத்த சந்தோஷத்தோட பார்த்தீங்க அப்படின்னா விஜயா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முத்துவுக்கு மட்டும் அந்த ஓனர் மேலேயோ இந்த வீட்டு மேலேயோ சந்தேகம் வந்துருச்சு. எங்க மனோஜ் யார்கிட்டையும் ஏமாந்து போயிடுவானோ அப்படிங்கிற பயத்துல நல்லா விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் ரோகிணி முத்துவை அலட்சியப்படுத்துகிற விதமாக பேசினதுனால மீனா முத்துவை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதை தொடர்ந்து அந்த வீட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் விஷயமா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ரோகிணி அண்ட் மனோஜ் போகிறாங்க. அதே ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு கனடால இருந்து வந்த ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு முத்து பார்த்தீங்கன்னா ட்ரா பண்ணுறதுக்காக போகிறாரு. அப்போது மனோஜ், ரோகிணி அண்ட் ஜீவா எல்லாருமே சந்திச்ச நிலையில ஜீவா கடுப்பாயி காருக்குள்ள வந்து நான் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அவங்கள பார்த்து தொலைச்சிட்டேன், கடுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி புலம்புறாங்க. இதை கேட்ட முத்து உங்களை யார் ஏமாத்தினா அப்படிங்கிற மாதிரி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட நிலையில ஜீவா பார்த்தீங்கன்னா ரோகிணி அண்ட் மனோஜை கை காட்டி விடுறாங்க. ரோகிணி அண்ட் மனோஜை பார்த்த அதிர்ச்சியில முத்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஜீவா கிட்ட கேட்குறாரு. அப்போ ஜீவா நடந்த உண்மையை சொல்லி 30 லட்சம் ரூபாய் பணத்தையும் வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயே முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. ஆக மொத்தத்தில் இந்த விஷயத்துல ரோகிணி மனோஜ் மாட்டிக்க போறாங்க. வீடு விஷயத்துலையும் ஏமாந்து போய் மனோஜ் பார்த்தீங்கன்னா முழிக்க போறாரு. இனிதான் முத்துவோட ஆட்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரோகிணியோட கண்ணில் விரலை விட்டும் ஆட்ட போறாரு. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.